கட்டை விரல் ஜாயிண்ட் இங்கே ஆரம்பித்து இந்த மேல் தோலும் இந்த அடித்தோலும் இணையிற இடத்த அப்படியே கொண்டு வரோம். இது வந்து நம்மளுக்கு முதுகு தண்டுவடத்தினுடைய பிரதிபலிப்பு பகுதி. அப்போ இதில் எப்படி நாம் கையில் அழுத்தம் கொடுக்கலாம், இப்படி கொடுக்கலாம். இது கழுத்து பகுதியை குறிக்கும். இது அப்படியே நம்மளுடைய நுரையீரலுக்கு பேக் சைடு, நுரையீரல் பகுதிக்கு மேல் முதுகு பகுதி. இது நடுமுதுகு பகுதி, இது கீழ் முதுகு பகுதியை குறிக்குது. ஓகேவா? இப்போ கையில் பண்ணோம், இப்படி கையில் நாம் அழுத்தம் கொடுக்கலாம். இதுவே நம்ம ஸ்டிக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டிக் யூஸ் பண்ணி இப்படி அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு இந்த சென்டரில் நாம் ஒரு லாக் ஒன்று பண்ணிடலாம்.
இந்த இடத்தில் ஆயில் அப்ளை செய்து அதற்கு பின்பு அழுத்தம் கொடுக்கவும். நன்றி.